لا إله إلا الله.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله. وقال النبي عليه الصلاة والسلام: الدين والنصيحة. قلنا: لمن يا رسول الله؟ قال: لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாக. அவனுடைய வற்றாத கிருபை எம்பெருமானார் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், ஹத்தாபுகள், வலிமார்கள், ஷஹீதுகள், இன்னும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நபியுல்லாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பும் ஷஃபாஅத்தும் நிலவுற்றுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நமது நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் சுதந்திரம் பெற்று வருடந்தோறும் அதை கொண்டாடி வருகிறோம். நேற்றைய தினம் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை நாடெங்கிலும் விமரிசையாக கொண்டாடப்பட்டு அமர்ந்திருக்கிறோம். சுதந்திரம் என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒன்று. சொல்லப்போனால் இதை இஸ்லாம் ஆதரித்ததை போன்று மற்ற மதங்கள் ஆதரித்திருக்குமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக வேண்டி முற்றிலும் பாடுபட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஒரு மனிதன் அடிமையாக இருக்கிறான் என்றால் அந்த முஸ்லிமை யார் விடுவிக்கிறாரோ, அவருக்கு யார் உரிமை வாங்கி தருகிறாரோ, அவருடைய ஒவ்வொரு உறுப்பிற்கும் பகரமாக அல்லாஹ் இவருடைய ஒவ்வொரு உறுப்பையும் நரகத்திலிருந்து வெளியேற்றுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமைத்தனத்தை ஊக்குவித்து பேசியிருக்கிறார்கள். ஒரு முஸ்லிமை அடிமையிலிருந்து விடுவித்தால் நான் நம்மை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுவிப்பான். இது போன்று பல கட்டங்கள் பல தவறுகள் நிகழ்ந்துவிட்ட பொழுது அதற்கான பரிகாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமையை உரிமை விடுங்கள் என்பதாக பல தவறுகளுக்கு இஸ்லாம் அதை ஒரு பகரமாக ஆக்கி வைத்திருக்கிறது. இப்படி சில நேரங்களில் தொழுகைக்கு கூட நன்மை சொல்லுகிறது. தொழுதால் அடிமை உரிமை விட்ட நன்மை கிடைக்கும், இப்படி திக்ரு செய்தால் அடிமை உரிமை விட்ட நன்மை கிடைக்கும் என்பதாக நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல நேரங்களில் பல கட்டங்களில் அடிமைத்தனத்தை ஒழிக்க சொல்லுகிறது இஸ்லாம். அப்போ ஒரு தனி மனிதனை அடிமைப்பட்டு இருக்கக்கூடாது என்கிற பொழுது ஒரு நாடு, ஒரு அற்புதமான ஒரு நாடு, மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு எப்படி அடிமையாக இருக்க முடியும்? ஒரு நாடு எப்படி அடிமையாக இருக்க முடியும்? இது இஸ்லாமியர்கள் உணர்ந்ததின் காரணத்தினால்தான் இன்றைக்கு வரலாற்று ஆசிரியர் குறிப்பின் பிரகாரம் அதிலே கலந்து கொண்ட பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாமியர்கள், அதில் உயிரை நீத்தவர்கள் பெரும்பாலான பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமியர்கள், உலமா பெருமக்கள், அதற்காண்டி பொருளாதார அளவில் செலவழித்தவர்கள் இஸ்லாமியர்கள். ஏன் தெரியுமா? நாட்டுப்பற்று. ஒன்று அடிமைத்தனத்திலிருந்து உரிமை உற வேண்டும் என்பது இஸ்லாம் கூறுகிற ஆணித்தரமாக கூறுகிற விஷயம். இன்னொன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு ஹதீஸை சொல்லி காண்பித்தார்கள், ஹுப்புல் வத்தனி நிஸ்ஃபுல் ஈமான். தன் தாய் நாட்டை நேசிப்பது என்பது அது ஈமானின் பாதியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லி காண்பித்தார்கள். தன் தாய் நாடு எந்த மதத்தின் கீழ் இருந்தாலும் சரிதான், நமக்கு தொந்தரவு வராத பட்சத்தில் அந்த தாய் நாட்டை நாம் நேசிக்க வேண்டும். ஏன் இப்படியும் நாம் சொல்லுவோம், இந்தியாவிற்கு பாகிஸ்தானுக்குமான ஒரு மேட்ச் நடந்தால் அதிலே கண்டிப்பாக இந்தியா தான் ஜெயிப்பது நாம் விரும்புகிறோம். அதிலே அவர்கள் பாகிஸ்தானியர்கள் முஸ்லீம் என்பதாக வேண்டியோ, பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் இஸ்லாமியர் என்பதற்காக வேண்டியோ நாம் அப்படி ஒன்று விருப்பப்பட போவது கிடையாது. இந்தியா கப்படிச்சாதான் நமக்கு சந்தோஷம். ஆனால் சில ஊடகங்கள் அதை திரித்து கூறுகிறது. உதாரணமாக நேற்றைய நிகழ்வு, சுதந்திர தினத்தன்று எல்லா இடங்களிலும் இராணுவ பயிற்சி வீரர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அதனை சார்ந்த அந்த இடத்திலே தன்னுடைய அந்த திறமையை வெளிப்படுத்துவார்கள். அந்த அடிப்படையில் இந்தியாவுடைய வாகா எல்லையில் இராணுவ வீரர்கள் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துகிறாங்க, நமக்கெல்லாம் தெரியும். அப்படி செய்யறத ஒரு நியூஸ் சேனல் என்ன போடுறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானுகளுக்கு எதிராக அல்லது பாகிஸ்தானை கதிகலங்கிய இந்திய ராணுவ வீரர்கள் என்று போடுறான். அப்ப போடுறப்பயே நமக்கு அவனுக்குமான சண்டை போடுகிற வேலை அவன் தான் பார்க்கிறான். எங்கேயும் ஒரு இஸ்லாமியன் கூட இந்தியாவிற்கு பாகிஸ்தானுக்கு போர் என்று வைத்தால் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? நாம் ஆளுகிற நாடு, இந்த நாடு நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிற பட்சத்தில் இந்தியாவுக்கு ஆதரவு கொடுப்போம். அதை விளையாட்டு உட்பட எல்லா இடங்களிலும் சரி, தாய் நாடு என்று அது தாய் நாடு தான், அவ்வளவுதான். ஏன் சவுதி அரேபியாவுக்கு செல்லுகிறோம், எத்தனை பேர் அதை நாம் விரும்புகிறோம், என்றைக்கு மறுபடியும் நமது ஊருக்கு வருகிறோம் என்பதுதானே பார்க்கிறோம். எத்தனை இஸ்லாமிய நாடுகளுக்கு போனாலும் சரிதான், ஆனால் மறுபடியும் தாய் நாட்டுக்கு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசை கிளறினார்கள், ஹிப்புல் வத்தனி நிஸ்புல் ஈமான், தாய் நாட்டை நேசிப்பது ஈமானின் பாதி என்றார்கள். இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொண்டதன் காரணத்தினால்தான் இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது முதல் வரிசையில் நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். இதையெல்லாம் நாம் பெருமைக்காக வேண்டி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. காலத்தின் கட்டாயம், வரலாற்றுகளை கட்டாயமாக மறைக்கப்படுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயமாக இருக்கலாம். ஒரு வருடத்துடைய குஜராத்தில் ஒரு பொது தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி, காந்தி எதற்காக வேண்டி தற்கொலை செய்து கொண்டார் என்ற கேள்வி. காந்தி தற்கொலை செய்து கொண்டாரா? இல்லை. ஏன்னா அதை கொண்டது, அதை அவரை கொன்றவர், கொலை செய்தவர் அவருடைய ஒரு இயக்கத்துடைய தலைவர். அவருடைய பெயரை காப்பாற்ற என்பதற்காக வேண்டி இப்படி லேசான முறையில் தன்னுடைய வரலாற்றை அவர்கள் மறைக்க பார்க்கிறார்கள். அதிலே ஆக முக்கியமாக மறைக்கப்பட்டவர்கள் திப்பு சுல்தான். இப்படி திப்பு சுல்தான், அவுரங்கசீப் போன்ற மா மன்னர்கள் எல்லாம் இவருடைய வரலாறுகள் முழுக்க முழுக்க மறைக்கப்பட்டது மட்டுமல்ல, அவர்களுடைய வரலாற்றை மாற்றி சித்தரிக்கப்பட்டது. வரலாற்றை மறுப்பது ஒன்று இருக்கிறது, மறைப்பது ஒன்று இருக்கிறது, அதை சித்தரிப்பது ஒன்று இருக்கிறது. அவுரங்கசீப் எல்லாம் மிகப்பெரிய வலிமாருடைய பட்டியலில் வரக்கூடியவர்கள், ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று உலமாக்கள் வாயால் போற்றப்படக்கூடியவர்கள். ஆனால் அவர்களை இந்த பாட புத்தகம் ஒரு இஸ்லாமிய கொள்கை பரப்பு தீவிரவாதியாக காண்பித்து வைத்திருக்கிறது. பட்டியல் போட்டால் எத்தனை மணி நேரம் பேசினாலும் அது இன்னும் நீளும் என்பதற்கு நாம் சான்றாக இது போன்று பெரியோருடைய வரலாறை நாம் பார்க்கிறோம். இப்ப சுதந்திரம் என்பது அது கடைசியாக வாங்கியவர்கள் வாங்கியவர்கள் இவர்கள் கூறிய நல்லவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம். ஆனால் சுதந்திரம் என்பது ஒரு சுருக்கமாக ஒரு வரியிலே உங்களுக்கு நான் சொல்ல போனால், சுதந்திரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பயணம், ஒரு பேருந்தில் செய்யக்கூடிய பயணம். உதாரணமாக நமது ஊரிலிருந்து ஒரு சென்னை வரை செய்யக்கூடிய ஒரு பயணம். அந்த நாம் செல்லுகிற பேருந்து மிக சவாலான ஒரு பயணமாக, சவாலான பேருந்தாக இருக்கிறது. பயணமும் சவால் நிறைந்த ஒரு சாலையாக இருக்கிறது. நமக்கு அமைந்த பேருந்து சவால் நிறைந்த ஒரு பேருந்தாக இருக்கிறது. அப்பப்போ வீணா போயிடுது, அது பிரேக் டவுன் ஆயிடுது. இதையெல்லாம் தாண்டி இதை கொண்டு போய் சென்னையில சேர்க்கணும். பல நபர்கள் இடையில போராடுகிறார்கள். இந்த பஸ்ஸை எப்படியாச்சும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகணும், மக்களை சென்னையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காண்டி போராடுகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் போராடி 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 செழித்தவர்கள், அடுத்து சென்றவர்கள் சென்னைக்கு அருகாமையில் சென்ற பொழுது யார் அந்த பஸ்ஸை ஓட்டுறானோ அவன் தான் போராட்டப்படுவான்.
அதுக்கு இடையில பட்ட அந்த கஷ்டம்லாம் எல்லாத்துக்கும் மறந்துடும். அந்த சென்னைக்கு யார் கொண்டு போய் சேர்த்தாங்களோ அதே போன்றுதான் இந்த சுதந்திர வரலாறு. இருநூத்தி ஐம்பது வருடங்கள் நடுநிலைமையான வரலாற்று ஆசிரியர் சொல்லுகிறார்கள், கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வருடத்துடைய மிகப்பெரிய போராட்டம் இது. சாதாரண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று ஒரு வார்த்தையை முடிக்க முடியாது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஏன் இது ஒரு குறிப்பிட்ட பிரகாரம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வாஸ்கோட காமா உள்ள வரார். அவருக்கு பிறகு அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்க்க ஆரம்பித்து பலம் இல்லாமல் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுலேயே குஞ்சாலி மரைக்காயர் அந்த போர்த்துகீசரை எதிர்த்து போராடி வெற்றி பெறுகிறார். இப்படி ஆரம்பத்திலிருந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியவர்கள், களத்தில் நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். ஏன் தெரியுமா? தாய்நாட்டை யார் காலடியிலும் கொடுத்து அடிமைப்பட்டு விடக்கூடாது. ஒரு தனி மனிதன் கூட யாரும் யாருடைய காலிலும் விழக்கூடாது, அவருடைய அடிமை என்று சொல்லக்கூடாது என்பதற்காக வென்றுதான் இஸ்லாமியர்களுடைய ரத்தத்திலே ஊறி போன ஒரு விஷயம் அடிமைத்தனம் என்பது எங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? அதை ஒழிக்க நாங்கள் படாத படாத பாய்பாடு நாங்கள் பாடுபட்டோம். ஆனால் மறுபடியும் அதே சிந்தனையை தனி மனிதன் என்று வராமல் ஒரு நாட்டை அடிமைப்படுத்துகிறாயா என்று முதல் வரிசையில் நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு நமக்கெல்லாம் தெரியும், பிளாசி போர், வங்கத்து சிங்கம் சிராஜுத்தௌலா தொடங்கி வைத்தார். அதிலே ஆங்கிலேயர்கள் இந்தியர்கள் யார் யாரெல்லாம் நமக்கு எதிராக போராடுகிறார்களோ அவர்களை சிறைப்பிடிப்பதற்காக வேண்டி ஒரு சின்ன ரூம் ஒன்று கட்டுறான். சின்ன சாதாரண சிறை கிடையாது. அந்த ரூம்ல ஒரு கொள்ளளவு தான் பிடிக்க முடியும். ஆனால் இவன் அதிகமான இந்தியர்களை நமக்கு எதிராக போரா போராடக்கூடியவர்களை அந்த சிறையில வச்சு கொல்லணும்னு சொல்லி முடிவு பண்ணி போருக்கு வந்த அவர்களை சிராஜுத்தௌலா கடுமையான முறையில் போரிட்டு தன் உயிரை துச்சமென கருதி போரிட்டு அதே சிறையில் ஆங்கிலேயரை ஒத்து கொன்றார் என்ற வரலாறை நாம் பார்க்கிறோம். அப்ப முதல் கடத்தி நின்றவர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு திப்பு சுல்தான், அவருக்கு வயது பதினேழு. பதினேழு வயதிலே ஆங்கிலேயரை எதிர்த்து பல இடங்களில் போர் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதிலே ஹைதர் அலி திப்பு சுல்தான் உட்பட எல்லோரும் சேர்ந்து ஆங்கிலேயனை எதிர்த்திருக்கிறார்கள். இப்படி ஆரம்பமான முதல் வரலாறு இப்படி எல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், பிரிட்டன் பிரிட்டிஷுடைய அந்த அவருடைய காலடியின் கீழ் கிட்டத்தட்ட தொண்ணூறு நாடுகள் அடிமைப்பட்டு கிடந்தது. தொண்ணூறு நாடுகள் அடிமைப்பட்டு கிடந்தது. இப்படி ஒரு பழமொழி சொல்வார்கள், பிரிட்டனுக்கு மட்டும் சூரியன் உதயம் உதயம் மறைவெல்லாம் கணக்கே கிடையாதும்பாங்க. ஏன்னா தொண்ணூறு நாடு அப்படிங்கிறப்ப ஒரு இடத்துல சூரியன் மறைந்தாலும் இன்னொரு இடத்துல சூரியன் உதிக்கிறதான செய்கிறது. அப்ப பிரிட்டன் என்று வருகிற பொழுது தொண்ணூறு நாட்டினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பு என்னுடைய காலடியின் கீழ் இருக்கிறது என்ற காரணத்தினால் அவர்கள் பெருமையாக சொல்வார்களாம், பிரிட்டனுக்கு மட்டும்தான் சூரியன் உதயன் மறைவு என்பது கிடையாது, ஏன்னா இதனுடைய எல்லைகள் அந்த அளவுக்கு பறந்து விரிந்தது என்று சொல்வார்கள். அந்த பிரிட்டனுக்கு கீழே இருந்த தொண்ணூறு நாடுகளில் முதன் முதலாய் எனக்கு சுதந்திரம் கொடு என்று வார்த்தையை விட்டு அவருக்கு எதிராக போராடி சுதந்திரத்தை பெற்றுக்கொண்ட முதல் நாடு இந்தியா என்ற பெருமை நம்மை சாரும். அந்த இந்தியாவிற்கு அதிகமான போராடியவர்கள் இஸ்லாமியர்கள் என்ற பட்டியலை நாம் சாரும். மறுபடியும் சொல்லுகிறோம், இது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான போர் என்று நாங்கள் கதை கட்டவில்லை. எங்களை ஒதுக்கி கட்டியதன் காரணத்தினால் அந்த வரலாறை நாங்கள் மறுபடியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக முஸ்லிமுடைய பண்பு என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், குர்ஆனும் சொல்லுகிறது, சதக்காவை மறைத்து செய்யுங்கள், எதையும் சொல்லி காட்டாதீர்கள், பெருமை காட்டி செய்யாதீங்க, வலது கையில கொடுத்தது இடது கைக்கு தெரியக்கூடாது. இப்படியெல்லாம் நாங்கள் குர்ஆன் ஹதீஸை படித்த காரணத்தினால் எங்களை வரலாறை நாங்களே எங்கேயுமே எழுதி கொள்ளவில்லை. நான் சொல்ல போகிற வரலாறுகள், நாம் படிக்கிற வரலாறுகள் அத்தனையுமே எந்த வரலாறையும் முஸ்லீம் தானாக எழுதி கொள்ளவில்லை. மகாத்மா காந்தி தன்னுடைய சத்திய சோதனையிலும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தன்னுடைய நூலிலும், இப்படியாக மற்றவர்கள் குஷ்வந்த் சிங் போன்ற வீரர்கள் எழுத்தாளர்கள் எழுதிய வரலாறை தான் சொல்லுகிறோம் ஒழிய எந்த ஆத்தருமே முஸ்லீம் கிடையாது. ஏன் தெரியும்? நாங்கள் அதை விரும்பலை. மற்றவர்கள் அதை எடுத்து சொல்லக்கூடிய காலத்தில் கட்டாயத்தில் இருக்கிறோம். பகதூர் ஷா அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக மிக சிற்ப சொப்பனமாக விளங்கினார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கு சிறை அதிகாரி மேஜர் ஹட்சன். அவர்கள் காலை காலை உணவு கொண்டு வரப்படுகிறது. எப்படி தெரியுமா? காலை உணவு ஒரு தட்டில வைத்து ஒரு மேலே ஒரு துணியை வைத்து மூடி கொண்டு வரப்படுகிறது. தன்னுடைய பகதூர் ஷா அந்த தட்டை திறந்து துணியை திறந்து பார்க்கிறார்கள். தன்னுடைய இரண்டு மகன்களுடைய தலை அங்கே துண்டிக்கப்பட்டு தட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. பார்த்து சிறிதும் கூட கண் கலங்கவில்லை, சிறிதும் கூட கண் கலங்கவில்லை. மேஜர் ஹட்சன் ஆச்சரியத்தோடு கேட்டான், உனக்கு கவலையே வராதா, அழுகையே வராதா, எது இவ்வளவு ஒரு துணிச்சலா இருக்கிற, அப்படின்னா அது வெறி பிடிச்சு போய் இருக்குதுன்னு கேட்டப்ப சொன்னானா, வீரர்கள் எதிரிக்கு முன்னால் கண்ணீர் சிந்த மாட்டார்கள், வீரர்கள் எதிரிக்கு முன்னால் மண்டியிட மாட்டார்கள். இதுதான் இன்றைக்கு நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் எந்த முஸ்லிமும் ஈமானை விட மாட்டான். யாருக்கு முன்னால் தன்னுடைய உயிரை காப்பாற்று என்று கண்ணீர் சிந்த மாட்டான். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தன் உயிர் பிச்சை கேட்க மாட்டான். எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? ரத்தத்தில் ஊறி போய் விட்டது. ஒரு செருப்புடைய வாரம் இருந்தாலும் அல்லாட்ட கேளு முதல்ல. எது ஒரு சின்ன விஷயமா தான் அல்லாட்ட முதல்ல கேளு, அப்புறம் பிறகு மருத்துவரை பார்த்து கொள்ளலாம். நம்ம எங்க தெரியுமா வச்சிருக்கிறோம்? ஊரு புலவு ஃபுல்லா மருத்துவம் பார்த்துட்டு சரி வரலன்னா அஜத்துல வரும், அஜரத் ஓதி விடுங்க அஜரத், போவாத ஆஸ்பத்திரி இல்லைன்ட்டு. நம்முடைய ரத்தத்தில் ஊறி போக வேண்டியது. எது நடந்தாலும் அல்லாட்ட தான் கேட்பேன். எத்தனை மௌத்து விழுந்தாலும், என் குடும்பமே சரிந்தாலும், என் மனைவி சரிந்தாலும், பிள்ளைகள் சரிந்தாலும் அல்லாட்ட தான் கண்ணீர் கண்ணீர் தண்ணி விடுவனை ஒழிய வேறு யார்ட்டை போய் நான் வறுமையை நான் சொல்லி நான் யாசகம் கேட்க மாட்டேன் என்பதுதான் ஒரு முஸ்லிமுடைய ரத்தத்தில் ஊறி போன விஷயம். இதை தான் பகதூர் ஷா செய்தார். ஒரு எதிரிக்கு முன்னால் ஒரு வீரன் கண்ணீர் கண்ணீர் சிந்த மாட்டானடா, அப்படி இருந்தால் அவன் கோழை என்று சொன்னார்கள். பிறகு அவர் சிறையிலே கொல்லப்பட்டார். கொல்லப்பட்டு இந்தியாவில் அவருக்கு அடக்கம் செய்ய இடம் கொடுக்கவில்லை ஆங்கிலேயர்கள். கொடூர மனம் கொடுத்த கடின மனம் படைத்த ஆங்கிலேயர்கள் பகதூர் ஷாவிற்கு இந்த மண்ணில் இடமில்லை. பர்மாவில் அடக்கப்பட்டார். ஆனால் அடக்கப்பட்ட பிறகு அந்த கல்லறையில் எழுதப்பட்ட வாசகம் என்ன தெரியுமா? இந்த இந்தியாவிற்காக போராடி இந்த நபருக்கு ஒரு ஆறு அடி மண்ணு கூட இந்தியா தரவில்லை என்று அந்த வா கல்லறையிலே வாசகம் எழுதப்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரதமர் போய் இந்தியாவுடைய பார்த்த பிரதமர் போய் என்ன செஞ்சார் அப்படின்னா, உங்களுக்கு ஆறு அடி தான் கிறக்கவில்லையே தவிர மாறாக இந்தியாவில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எண்பத்தைந்து கோடி இந்தியர்களுடைய மனதில் உங்களுக்கு இடம் இருக்கிறது என்று எழுதி வைத்து விட்டு வந்தார். ராஜீவ்காந்தி எழுதுகிறார் அந்த கல்லறை என்ன தெரியுமா? உங்களுடைய அந்த தியாகம் தான் எங்களுடைய இன்றைக்கு சுதந்திர மூச்சு என்று எழுதி கொண்டிருக்கிறார். அப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு, எவ்வளவு போராடியவர்கள் இஸ்லாமியர்கள், இதெல்லாம் பெருசுபடுத்தல. மறுபடியும் சொல்லுகிறோம், இது எங்கேயுமே இந்த வரலாற்றை இஸ்லாமியர்கள் எங்கேயுமே வெளியே வரவில்லை, வெளியிடவில்லை. காரணம், அல்லாஹ் ரசூலுக்காண்டி செஞ்சோம். போராடியது தாய் நாட்டிற்காக இருந்தாலும் நாங்கள் அல்லாஹ் ரசூலுக்காண்டி இதை செய்த காரணத்தினால் எங்கேயுமே இதை பற்றி நாங்கள் பெருமைப்படுத்துவதற்காக இது செல்லவில்லை. ஒரு சிறுவன் உட்பட பதினோரு வயது சிறுவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிந்து மாகாணத்திலே மட்லி நகரத்திலே மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்கிறது. அதுல ஆங்கிலேயனை எதிர்த்து பேசுகிறார்கள். அதுல பதினோரு வயது சிறுவன் ஹைர் முகமது என்று அவருடைய பெயர் சொல்லப்படுகிறது. அவன் பேசுகிறான். ஆங்கிலேயருக்கு எதிரான வார்த்தைகள் மிக கடினமான வார்த்தையை பயன்படுத்துகிறான். ஆங்கிலேய காவல் அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள் முன்னாடி இருந்தாலும் கூட எந்த விதமான பயமும் இல்லாமல், பேச்சில் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ஆங்கிலேயனை தெரிக்க விடுகிறான். அது சுதந்திரத்துடைய ஒரு தாகம் தெரிகிறது. இந்தியாவிற்கான சுதந்திரத்துடைய ஒரு தாகம், ஏக்கம் தெரிகிறது அந்த பேச்சில். பதினோரு வயசு சிறுவன். இன்னைக்கு நம்ம பதினோரு வயசு சிறுவனுக்கு கேம் விளையாட மட்டும்தான் தெரியும். பதினோரு வயது சிறுவன் பேசுகிறான், கைது செய்யப்படுகிறான், அங்கே நீதிமன்றத்தில் நிற்க வைக்கப்படுகிறார்கள். அவனை பற்றி ஒரு வாசகம் இடையிலே செருகுகிறார்கள். கூண்டில் நெருக்கும் போது அவன் தளவு மட்டும் தான் வெளியே தெரியுதாம், அவ்வளோ ஹைட்டு கம்மி. பதினோரு வயது பையன் எவ்வளோ ஹைட்ல இருப்பான்? அந்த சின்ன பையன் நீதிமன்றத்துடைய கூட்டில் ஏற்றி வைக்கப்படுகிறார்கள். அன்றைக்குள்ள சட்டம், ஆங்கிலேய சட்டம் என்ன தெரியுமா? ஆங்கிலேயருக்கு எதிராக யார் புரட்சி கிளப்புகிறாரோ அவருக்கு தூக்கு தண்டனை தான் சட்டம். அப்படி இருந்தும் அங்கே விசாரிக்கப்படுகிறது. உன்னுடைய பெயர் என்ன? என் பெயர் ஹைர் முகமது ஆசாத். ஆசாத் என்றால் விடுதலை என்று அர்த்தம். அந்த பெயரை சேர்த்து இணைத்து சொல்லுகிறான். ஹைர் முகமது ஆசாத் என்று துணிவோடு சொல்லுகிறான். உன் தந்தையின் பெயர் என்ன? ஹைர் முகமது இஸ்லாம் என்று சொல்லுகிறான். உன்னுடைய தொழில் என்ன, உன்னுடைய ஜாதி என்ன என்று கேட்ட பொழுது ஒத்துழையாமை தான் என்னுடைய ஜாதி என்று சொல்லுகிறான். பிறகு உன்னுடைய தொழில், நீ பார்க்கிற வேலை என்னப்பா அப்படின்னு கேட்கிறப்ப ஆங்கிலேயருக்கு எதிராக, ஆங்கிலேய அரசுக்கு எதிராக புரட்சியை தூண்டி விடுவதுதான் என் வேலை என்று தெளிவாக சொல்லுகிறான். சவுண்ட் அந்த இடத்துல உயர்ந்துங்கிறாங்க. அதை எழுதிவிட்டு எழுதுகிறார்கள், இதுவரை உரிமையாக சொன்ன பதில் இந்த பதில் சத்தம் கொஞ்சம் உயர்ந்து சொல்லுகிறான். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக புரட்சியை தூண்டுவதுதான் என்னுடைய தொழில் என்று சொல்லுகிறான். அந்த நீதிபதி, சரிப்பா சின்ன பையனா இருக்கிற தப்பு தவறா செஞ்சிருப்ப, மன்னிப்பு கேள்வி விட்டுடுற, மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது ராசா, மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நான் என்ன தவறு செய்தேன், என் தாய் நாட்டுக்காண்டி போராடினேன், மன்னிப்பு கிடையாது என்று சொல்லுகிறார், மன்னிப்பே கேட்க முடியாது என்று சொல்லுகிறார். சொன்னது பதினோரு வயது ஒரு இஸ்லாமிய சிறுவன் கைது முகமது. இந்த ஒரு உணர்வு ஒரு இஸ்லாமிய இருந்தா போதும், இஸ்லாமிய கொள்கை எதையுமே விட்டுக் கொடுக்க மாட்டோம். நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், இன்றைக்கு இது போன்ற போர்கள்லாம் வர வாய்ப்பே கிடையாது. இது மாதிரியான போர் வர வாய்ப்பு கிடையாது. நம்மை தாழ்த்துவதற்காக முன்னோர்கள் கையில் எடுத்தது போர் என்றால், இன்றைக்கு நம்மை தாழ்த்துவதற்காக வேண்டி நமக்குள் பிளவு ஏற்படுத்துவதற்கான ஏற்பட்டது கொள்கை ரீதியான விரிசல்கள். கொள்கை ரீதியான விரிசல்கள். முன்னோர்கள் செய்த அந்த செயலை கூடாது என்று சொன்னால் அதை செய்து வந்தவர்களுக்கு கோபம் வரும். இந்த கோபத்தை கிளப்புவதுதான் அவனுடைய வேலை. இதன் பின்னால் சென்றவர்கள் பல இயக்கத்தவர்கள் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை புரிய வேண்டும். முன்னோர்கள் எவ்வளையோ அப்படிதான் நாம். முன்னோர்கள் நல்ல வழியில் இருக்கிறார்களா அப்படிதான் நாம். எதுக்கு எடுத்தா ஒரு ஆயிரத்தி ஒண்ணு போட்டுருவாங்க, முன்னோர்கள் வழிகேட்டில் இருந்தாலுமா? அதை தான் நான் உங்ககிட்ட கேட்கிறோம். உங்க முன்னோர் வழிகேட்டில் இருந்தாலும் அப்படியே பின் போட்டு போடுறீங்க. இல்லை இல்லையா? முன்னோர்கள் நல்ல வழியை காண்பித்தால் அதை பின்பற்றுவோம். அதுதான் எங்களுடைய கொள்கையும். முன்னோர்கள் நல்வழி காட்டினார்கள், அது எங்களுக்கு திருப்தியாக படுகிறது. இதுவரை அவர்களுக்கு எந்த விதமான சண்டை சச்சரவும் கிடையாது. அதை அதை செய்தார்கள், திருத்தமாக செய்தார்கள், அதை நாங்கள் பின்பற்றுகிறோம். நீங்கள் நாடு எதற்கு என்று ஒன்று கூட்டி போய் இருபத்தி ரெண்டாக பிரிந்து கொண்டிருக்கிறீர்களே, நாங்கள் உன் குறை சொல்லவில்லை. நமக்கும் உங்களுக்கு மத்த மத்தியிலே ஒருத்தர் விளையாடுகிறான் விளையாடுகிறான் நம்மை பிரிக்க வேண்டும் என்ற சூழ்ச்சியிலே விளையாடுகிறான். புரிய வேண்டும். நமக்கெல்லாம் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஆயுத போர் என்பது இனிமேல் கிடையாது. மீடியா ரீதியான தாக்குதல் தான் நடைபெறும். நம்மை பற்றியான தவறான கருத்துக்கள் எழுதப்படும். காபத்துல்லாவுல சிவலிங்கம் இருக்குன்னானே, ஜம்ஜம் கிணறு தண்ணி வருது இல்லையா, சிவலிங்கம் இருக்கிறதுனால தான் எழுதுன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறான். இன்னைக்கு சொல்லிட்டாங்க யூடியூப்ல. மீடியாக்கள் ரீதியாக நம்மை தாக்குகிறார்கள். மிக குறிப்பாக அவன் மாநாடு போட்டு தீர்மானம் செய்தது, முஸ்லிம்களை இனி கருவறுக்க முடியாது. கருவறுக்க ஒரே வழி கொள்கை ரீதியான குழப்பத்தை ஏற்படுத்தி விடும். அதனால்தான் யாருக்காக வேண்டியும் எந்த வேலைக்காக வேண்டியும் எத்தனை கோடி சம்பளம் இருந்தாலும் இஸ்லாமிய தோற்றத்தை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். இஸ்லாமிய தோற்றத்தை விட்டு கொடுக்க கூடாது. அந்த ஒரு சிறுவனுக்கு இருக்கிற உணர்வு நமக்கு இல்லை. சிறுவன் சொன்னான் அல்லவா, மன்னிப்பு கிடையாது என்று சொல்லுகிறானே. நம்ம யாருக்காக எதுக்காக நம்முடைய தீனை விட்டு கொடுக்கிறோம், விட்டு கொடுக்க கூடாது. இந்த ஒரு உணர்வை நமக்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிய வேண்டும். அதே போன்று பல சந்தர்ப்பங்களிலே முஸ்லிம்கள் போராடியது மட்டுமல்லாமல் மிக அதிகமான அடிப்படையில் உலமாக்கள் இதற்காக போராடி இருக்கிறார்கள். உலமாக்கள் தன்னால் முடிந்த வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். தேவபந்து உலமாக்கள் ஃபத்வா கொடுக்கிறார்கள், ஆங்கிலம் படிப்பது ஹராம் என்று சொல்லுகிறார்கள், ஆங்கில உடையை உடுத்துவது ஹராம். அதனால தான் இன்னைக்கு உலமாக்கள் பேண்ட் செட்டு போட்டு அஜரத்தை பத்தாணியில ஓதணும்னான்னு கேட்போம். ஏன்னா உலமாக்களுக்கு இயற்கையிலே ஊறி இருக்கக்கூடிய விஷயம் இது ஆங்கிலேய உடை, இது நமக்கு ஹராம் என்று ஆட்டோமேட்டிக்கா உள்ள ஊறி இருக்குது. ஒரு சமயத்திலே ஒருவன் பேட்டி கூட கொடுக்கிறான் அல்லவா, மாட்டு மதத்தை சார்ந்த ஒருவன் சொல்லுகிறான், இஸ்லாமியர்கள் கல்வியிலே பின்தங்கி இருக்கிற காரணம் ஆங்கிலேயனை அப்படி மூர்க்கத்தனமாக எதிர்கொண்டார்கள், ஆங்கிலமே படிக்க மாட்டோம் என்று சொன்ன காரணத்தினால்தான் கல்வியில பின்தங்கி இருக்கிறோம். அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒரு எதிரிக்கு ஒரு எதிரிக்கு எதிராக தானே நாங்கள் கல்வியிலே பின்தங்கி போனோம், எந்த குளம் கிடையாது. அதனால்தான் இன்னைக்கும் உலமாக்களுக்கு சின்ன ஒரு அரைச்சி மாதிரி தெரியும், ஆங்கிலம் மதரசா விட்டுட்டு டியூஷன் போடுறோம் அப்படின்னா ஒரு சின்ன உறுத்தல் இருக்கும். ஏண்டா எதுக்கு எதிராக கம்பேர் பண்ற, அஜது ஹோம்ஒர்க் அதிகமா இருக்குது, என் பையன் டென்த்து படிக்கிறான், பிளஸ் டூ படிக்கிறான், காலேஜ் போயிட்டான், நீங்க ஓத வர முடியவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய கை செய்து ஏற்படும். ஆஹா, இந்த உலமாக்கள் அன்றைக்கு இங்கிலீஷை ஹராம் என்று சொன்னார்களே, இன்றைக்கு படிக்கலாம் இல்லை என்று சொல்லவில்லை. அப்படி எதிர்த்த அந்த சமுதாயம் இன்னைக்கு இதை ஓதுவதை ஹராமாக்கி விட்டு ஆங்கிலத்தை ஆதரிக்கிறோம். ஓதுவதை ஹராமா. இன்னைக்கும் உன் பிள்ளையை ஓத வைங்கன்னு எத்தனை பேர் ஓதுறதுக்கு உங்க பிள்ளைகளை கொடுப்பீங்க? அஜத் ஓதி என்ன அஜத் பண்ண போறோம்? இந்த வார்த்தையெல்லாம் மிகப்பெரிய வடுவை ஏற்படுத்தும், மிகப்பெரிய வடுவை ஏற்படுத்தும் உலமாக்களுடைய சமுதாயத்தில் மார்க்க சிந்தனை உள்ள எல்லோருக்கும். ஏன் தெரியுமா? ஒரு காலத்தில் நாங்கள் மார்க்கத்துக்காக வேண்டி நாட்டுக்காக வேண்டி ஆங்கிலத்தை எதிர்த்த இந்த சமுதாயம் இன்னைக்கு ஆங்கிலேயத்தை விரும்பி மார்க்கத்தை நாம் எதிர்க்கிறோமே. மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் தரதில்லையே. ஏன் உன் பையன் ஃபஜருக்கு வர்றதில்ல? என் பையனுக்கு கடுமையான ஹோம்ஒர்க், நைட்டு பன்னெண்டு மணி வரலாம் எழுதிட்டு தூங்குறான். நாம் எவ்வளவு கவலை, கோபப்படவில்லை, கவலைப்படுகிற என்றுக்கு வித்தியாசம் புரிஞ்சுங்க. மிக ஆழ்ந்த வருத்தத்தோடு அதை நாம் பல உலமாக்கள் பதிவு செய்கிறோம். எதுக்கான எதை விடுறீங்க? இந்த உலகத்துல அதுதான், எதற்கான எதை விடுறீங்க? முன்னோர்கள் மார்க்கத்திற்காக வேண்டி எத்தனையோ இழந்தார்கள். நாம சாதாரண படிப்புக்காண்டி ஃபஜ்ர் தொழுகையை விட்டுறோம், நம்ம புள்ள ஓதுறதை விட்டுறோம். அதுக்கப்புறம் ஓத முடியுமா அவன்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அன்னைக்கு ஒருத்தர் சொல்றார், அஜத் என் பையன் நைன்த்து படிக்கிறான், ரொம்ப ஹோம்ஒர்க் அதிகமாக இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அனுப்புறேன்னார். நம்ம நண்பர் அவரு, அதனால அவருக்கு பிரியமான முறையை சொன்னேன், புரிஞ்சுக்கிட்டார். ஜி நைன்த்து படிக்கும் போதே அனுப்ப முடியலன்னு இனிமேல் எப்போ அனுப்ப போறீங்கன்னு. ஆமா அஜத், நான் இதை யோசிக்கவே இல்லைன்னார். வீட்டில் சொன்னாங்க, நானும் இதை உங்கள்கிட்ட சொல்ல வந்தே பார்த்தேன்னார். அப்போ எப் நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, எதற்காக வேண்டி எதை இழைக்கிறோம்? முன்னோர்கள் எதற்காக வேண்டி எதை இழந்தார்கள்? அவர்கள் பல ஃபத்வாக்களை கொடுத்தார்கள். ஷா அப்துல் அசீஸ் தஹலவி தஹலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்தியா தாருல் ஹர்ப், யுத்த பூமி என்று பிரகடனம் செய்தார்கள். அப்துல் ஹமீது பாகவி தமிழகத்தை தமிழகத்தை சார்ந்த ஆலிம் பெருமக்கள் அவர்களுடைய வர அவருடைய பழக்கம் என்னவென்றால், அந்த காலத்தில் வாழ்ந்த ஆலிமருடைய கொள்கை என்ன என்ன அப்படின்னா, கதர் ஆடை அணிய வேண்டும், ஆங்கிலேய ஆடை அணியக்கூடாது. அப்படி அணிந்தால் கணவன் மட்டுமல்ல, மனைவி மட்டுமல்ல, அந்த கல்யாண வீட்டுல எல்லாருமே கதர் ஆடை அணிஞ்சாதான் நிக்கா நடத்தி வைப்பேன்ட்டாங்க. அந்த ஆலி பெருந்தகை அவர்கள் செய்த வேலை கதர் ஆடை ஏன் தெரியுமா? கதர் ஆடை மேல அவர்களுக்கு பிரியமல்ல, ஆங்கிலேயனுக்கு எதிராக நீ செயல்பட வேண்டும், ஆங்கிலேயன் எந்த ஆடை விரும்புகிறானோ அதை நீ எதிர்க்க வேண்டும் என்று மூர்க்கத்தனமாக எதிர்த்தார்கள். மௌலானா முகமது அலி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஜூலை கராச்சியில் அவர்கள் சொல்லுகிற கிலாஃபத் மாநாட்டில் சொல்லுகிறார்கள், ஆங்கிலேய இராணுவத்தில் சேருவது ஹராம் என்று ஃபத்வா கொடுக்கிறார்கள். மௌலானா முகமது மௌலானா முகமது அலி அவர்கள் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் லண்டன்ல வட்டமேச மாநாடு நடக்குது. காந்திஜியோட அவரும் போறார் பேசுறதுக்கு. இவருக்கு கடுமையான உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கு முகமது மௌலானா முகமது அலி அவங்களுக்கு. ஆனாலும் அந்த மாநாட்டில் போய் பேசுறார். பேச கொடுத்த நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்தாங்க. ஆனாலும் இந்தியாவின் மீது உள்ள ஒரு வெறி, ரத்தத்தில் ஊறி போன வெறி அல்லவா, ரெண்டு மணி நேரம் பேசுறார். அஞ்சு நிமிஷம் கொடுத்த டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டு மணி நேரம் பேசுறாரு. யாருமே அப்செக்ஷன் தெரிவிக்கல. எல்லா ரெண்டு மணி நேரமும் எல்லா ஆங்கிலேயர்கள் வாய் மூடி அப்படியே கேட்கிறார்கள், மௌனமாக கேட்கிறார்கள் உரையை. உரையின் இறுதியில் ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறார், I want to go back to go back to my country. நான் என்னுடைய நாட்டுக்கு செல்லுகிறேன், திரும்ப நான் செல்ல வேண்டும் என்றால் எப்ப தெரியுமா, if I can go back with substance of freedom in my hand, என் கையில சுதந்திரத்தை கொடுத்தா மட்டும்தான் நான் என் நாட்டுக்கு திரும்பி போவேன். அதர்வைஸ் அப்படி நீ கொடுக்கல அப்படின்னா I will not go, I will not go back to a slave country, ஒரு அடிமை நாட்டுக்கு நான் போக விரும்பலன்னு சொல்லி அந்த உரையை முடிக்கிறார். அப்ப என் உயிர் போனாலும் அடிமை நாட்டில் புரியக்கூடாது, இந்தையே எனக்கு இங்கேயே எனக்கு ஒரு இடத்தை கொடுன்னு சொல்லி அவர் உரை முடிக்கிறாரு. பின்னால் அங்கேயே அவர் வஃபாத்தாக ஆகிறாரு. இன்னால் இல்லா வஃபாத்தாக பிறகு லண்டன் அவர்கள் அந்த அரசு என்ன செய்யுதுன்னா இடம் கொடுக்க முயற்சி பண்ணுது. ஆனா இஸ்லாமிய நாடுகள் அதை ஏத்துக்கல. அவர் ஒரு மௌலானா, அவர் ஒரு வீர தியாகி, இப்படி பேசியவர், அவர் உங்க மண்ணில் அடக்கம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருபத்தி ரெண்டு நாடுகள் அந்த ஜனாசாவை கேட்குதுன்னா எங்க நாட்டில் அடக்கம் பண்ணிக்கிறேன். இருபத்தி ரெண்டு நாடுகள் போட்டி போடுகிறது. இறுதியாக பைத்துல் முகத்தஸுடைய அப்போதைய பொறுப்பாளர் அமீருல் ஹுசைனி அவர்கள் கிலாஃபத் அந்த திட்டத்தை அந்த அமைப்பிற்கு பேசி பேசி வாங்கி இந்த ஜனாசாவை எடுத்துட்டு போய் பைத்துல் முகத்தஸுக்கு அருகில் அடக்கம் செஞ்சுட்டாங்க. உலமாக்களுடைய பங்களிப்பு இப்படி இருக்குது. செல்வந்தர்களும் சரிதான். நேதாஜி தன்னுடைய இராணுவ படைக்காக வேண்டி நிதி திரட்டுவதற்காக இரு நாடுகளுக்கு வெளிநாடு வாழ் இந்தியர்கிட்ட வசூல் பண்றதுக்கு போறார். சுருக்கமா சொல்ல, பர்மால இப்படி பேசுறப்ப எல்லோரும் கூடி முடிவெடுத்த முடிவு வியாபாரத்துல ஒரு பத்து பர்சன்டேஜ் தரேன்னு சொல்றாங்க. நேதாஜி கோவம் வந்துருச்சு. என்னங்க அவன் நாட்டுக்கான உயிரை கொடுக்குறான், ரத்தத்தை கொடுக்குறான், அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் சில்லறத்தனமா கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டப்ப ஒரு முதியோர் தாடியை தொப்பிமாக சென்று ஒரு சீட்டை கொடுக்கிறார். அந்த சீட்டை பிரிச்சு பார்த்துட்டு கண் கலங்கிட்டார். என்ன எழுதிருக்கு அப்படின்னா, அந்த முஸ்லீம் கொடுத்த சீட்ல எழுதிருக்கு, எங்களுக்கு ரங்கூனிலே, பர்மா தலைநகர் ரங்கூனிலே அந்த சிட்டியில வியாபார நிறுவனம் ஒரு கோடி மதிப்பிலான வியாபார நிறுவனம் ஒன்று இருக்குது, அதை இந்திய இராணுவத்தினுடைய நிதிக்காக வேண்டி நான் எழுதி வைக்கிறேன்னு சொல்லி சொன்னார். அன்னைக்கு அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஒரு கோடி ரூபாய் அப்படின்னு நீ யோசிச்சு பாருங்க. வஉசி கப்பலுக்கு யார் ஃபக்கீர் முகமது சேட் ராவுத்தர் அவங்க கொடுத்த விலை என்ன தெரியுமா? அந்த வஉசி கப்பல் வெளிவருவதற்காக வேண்டி ரெண்டு லட்சம் கொண்ட ஷேரு எட்டாயிரம் ஷேர் வாங்கினாராம். எவ்வளவு கணக்கு போட்டு பாருங்க, ஒரு ஷேரு ரெண்டு லட்சம், எட்டாயிரம் ஷேர் வாங்கி கொடுத்தார். இப்படியாக காந்திஜி தன்னுடைய சத்திய சோதனை எழுதுகிறார். ஒரு இஸ்லாமிய சகோதரரை பற்றி, ஆதம் ஜவேரி சகோதரரை பற்றி எழுதுகிறார். இவர்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி இந்த இந்திய இஸ்லாமிய சகோதரர்கள் நூத்தி ஐம்பது கோடியை இழந்து தவித்தார்கள் என்று எழுதுகிறார்கள். காந்திஜி அவர்கள் தன்னுடைய சத்திய சோதனை புக்கில் எழுதின விஷயம். நாம் இதையெல்லாம் மறுபடியும் சொல்லுகிற பெருமைக்காக சொல்லுகிற விஷயம் அல்ல. இவ்வளவு வரலாறுகள் ஆதாரபூர்வமாக இருக்கிறது. இதையெல்லாம் மறைத்து விட்டு ஒரு வரலாற்றை எழுதுவதை நாம் எந்த நேரத்தில் ஒப்புக்கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட சமூகத்தில் வாழ்ந்த நாம், நாமும் நமக்கும் இந்த இந்தியா சொந்தம். இஸ்லாமிய ரீதியாக இந்த இந்தியாவிற்குமான இஸ்லாமிற்குமான தொடர்பு நிறைய இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கிய பூமி இந்த இந்தியா தான். இப்படி நிறைய தொடர்புகள் சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே இந்த நாட்டிற்காக இந்த உயிர் தேவத்தர் அனைவரையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்து கொள்வானாக. இன்னும் இந்த நாட்டிற்கு யார் யாரெல்லாம் பாதகமாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் அழித்துவிட்டு நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பானாக. நல்ல ஆட்சியாளர் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பானாக. இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாது சிறுபான்மையினர்களாக இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா நல்ல ஆதரவு ஏற்படுத்தி கொடுப்பானாக. வாஹ தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.